Guys, வீட்டுக்கு வந்துட்டோம். பவியை கூப்பிட்டு வந்துட்டோம். இது பிரவீனோட வண்டின்னு போய் சொல்லி வச்சிருக்கோம். இப்போ பாருங்க, அவன் உட்காந்துருக்கா. அம்மோ ஹாய். ஏய், எதுக்கு அழுகுற? உனக்கு வேணுமா? Hello guys, welcome back to our channel Dhina Ammu vlogs. இதுவும் ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான். அதனால தான் அம்மு இல்லை, அம்முக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். வீடியோவில் இருந்தால் அப்படின்னா அவளுக்கு தெரிஞ்சு போயிடும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்துட்டு ஸ்கூட்டி ஓட்டணும் ஸ்கூட்டி ஓட்டணும்னு ஸ்கூட்டி அவளுக்கு வந்து பழகிட்டு இருந்தா. நல்லாவே பழகிட்டா. என்னென்னா, தம்பியோட வண்டியை வாங்கி வாங்கி ஓட்டிட்டு அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு, அவன் வேலையில் இருக்கனால ஃப்ரீயாக இருக்கும்போது கொடுத்துருவான். என் வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க சொல்லி போகிறது அப்படின்னா, நான் அவன் வண்டி வாங்கிட்டு ரவுண்ட் அடிப்பான்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டு வந்துடுவேன். நேற்று என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வண்டியை வாங்கிட்டு திருப்பூர் போகணும், திருப்பூர் நான் தான் ஓட்டிகிட்டு வருவேன், நான் தான் ஓட்டிகிட்டு போவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சா. சரின்னு சொல்லிட்டு நானும் இது பண்ணிட்டேன். திருப்பூர் என்னை சேஃப்டியாக கூப்பிட்டு போயிட்டா, திரும்பவும் சேஃப்டியாக கூப்பிட்டு வந்து விட்டுட்டா. அந்த வீடியோ வந்துட்டு தீனாமு லைஃப் ஸ்டைல் சேனலில் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை போய் மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. அதை போய் பார்க்குற கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அவள் தான் ஓட்டினா ரொம்ப ஹாப்பி. இன்னொன்று என்னென்னா, சொந்தமாக ஒரு ஸ்கூட்டி வாங்கணும் அப்படின்னு அவளுக்கு ரொம்ப நாள் ஆசை. எங்களுக்கு மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தே ஸ்கூட்டி வாங்கி கொடு ஸ்கூட்டி வாங்கி கொடு கேட்டுருந்தா. அப்போ வந்து அவளுக்கு ஓட்ட தெரியாது. இப்போ பழகிட்டா நல்லா, சரி இப்போ வாங்கி தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி தருவேன்னு தெரியும். ஆனால் எப்போ வாங்கி தருவேன்னு அவளுக்கு தெரியாது. இன்னைக்கு காலையில் கூட அவள் ஃப்ரெண்டு பக்கத்தில் வச்சு கேட்டா, தீனா வந்து எனக்கு எப்போ கேட்டாலும் ஸ்கூட்டி வாங்கி தருவான் அப்படின்னு. நான் சொல்லிட்டேன், அப்போலாம் வாங்கி தர முடியாது, நீ எப்போ தனியாக ஓட்டிட்டு போயிட்டு தனியாக ஓட்டிட்டு வரையும் அப்போ தான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாளிச்சு விட்டேன். என்ன ஸ்கூட்டி எடுக்க போகிறோம், புதுசாக செகண்ட் ஹேண்டா அப்படிங்கிறத புதுசாக தான் எடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம எல்லாமே செகண்ட் ஹேண்டாகவே எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒன்றாவது புதுசாக எடுப்போம். அம்முக்கு வந்து புதுசாக எடுத்து கொடுப்போம். அது இல்லாமல் வீட்டில் வந்துட்டு ஊர் சைடெலாம் போகிறதே இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூட்டி இருந்துச்சு நம்மக்கிட்ட, டியோ தான் வச்சுருந்தோம் க்ரீன் போயிட்டு. அது வந்து சம் ஃபேமிலி சுச்சுவேஷன், ரொம்ப கஷ்ட காலங்கிறதுனால அதை சேல் பண்ண வேண்டிய நிலமை வந்துருச்சு. அதெல்லாம் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது. அப்புறம் இப்போ வந்துட்டு ஸ்கூட்டி இல்லாதனால அப்பா அம்மாவும் ஊர் சைடு போகிறதில்ல. அம்மா ஊர் சைடெலாம் போனோம் அப்படின்னா அவங்க வண்டியில் தான் வருவாங்க. மற்றபடி பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ண முடியாது அவங்க ரெண்டு பேர்னால. அப்பானால காலை மடக்கி உட்கார முடியாது. அதனால வண்டி இருந்தால் தான் போக முடியும். ரீசெண்டாக கூட கொடிவேரி இல்லைனா பவானி சாகர் இல்லைனா ஆலியார் இந்த மாதிரி ட்ரிப்பெல்லாம் பிளான் பண்ணோம் ஃபேமிலியாக போகலான்னு சொல்லிட்டு. பசங்களும் வந்தானுங்க, தம்பி இவனும் வந்தான். அதனால் வந்துட்டு ஸ்கூட்டி பஞ்சமாயிருச்சு. ஏன்னா எனக்கு பெரிய வண்டி, அதில் வந்து நான் அப்பா அம்மா அம்மு எல்லாருமே போக முடியாது. நானும் அம்மும் வந்துடுவோம், எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் ஏற்றிக்கலாம். ஆனால் ட்ரிபிள்ஸ் இங்கிருந்து லாங்குங்கிறதுனால போக முடியாது. போனால் தப்பு, ட்ரிபிள்ஸ் போனாலும் தப்பு. இன்னொரு ஸ்கூட்டி அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே போதுமோன்னு ஆயிடுச்சு. அந்த ட்ரிப்பு எல்லாமே கேன்சல் பண்ணிட்டோம் நாங்கள். அதுவே ஒரு மாதிரி சங்கடமாக போயிடுச்சு. அதுக்காகவாச்சும் ஒரு ஸ்கூட்டி வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போவே போய் வாங்கிடலாம். இவ வேற ரொம்ப நாளாக கேட்டே இருக்கா, அப்புறம் ஒரு மாதிரி இதாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்மாட்டே கேட்டேன். அம்மா என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே வாங்கிக்கோ, யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. புக் பண்ணிட்டு வா, ஒரு வேளை நான் வேலையை முடிச்சு சீக்கிரம் வந்துட்டேன்னா ஒன்றா போய் எடுத்துகிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணிடலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க.
அவங்ககிட்டயும் சொல்லிட்டேன், எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன், எல்லாருக்குமே தெரியும், அம்முக்கு மட்டும் தெரியாது இன்றைக்கி நான் ஸ்கூட்டி எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எதுக்கு நான் இது பண்ண போகிறேன்னா, அங்கே நிற்கிது பாருங்க நம்ம வண்டி. அந்த வண்டிக்கு வந்து ஸ்டிக்கரிங் பண்ண போகிறேன். ஈவினிங் தான் வந்து அது ஸ்டிக்கரிங் ஒர்க் கொடுக்க போகிறேன். அதனால் வந்து ஸ்டிக்கரிங்க்கு எவ்வளோ என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய கடையில் விசாரிக்க போகிறேன் அம்மு அப்படின்னு ஒரு கதையை கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனால் நான் ஆல்ரெடி விசாரிச்சேன். காலையில் போயிட்டு அம்முவோட ஃப்ரெண்டை வந்து கிளாஸில் ட்ராப் பண்ணிட்டு வரும்போதே நான் விசாரிச்சுட்டேன். அதை ஒரு அதுக்கு வந்து ஒரு 4000 கிட்ட பேமெண்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் கொண்டு போய் கொடுத்துட்டு இதே விளாகில் அந்த வண்டியோட ரேப்பிங்கும் முடிச்சுட்டு அதையும் காமிக்க போகிறேன். பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ எந்த அளவுக்கு அவளுக்கு சர்ப்ரைஸாக இருக்குன்னு எனக்கு தெரில, எந்த அளவுக்கு எக்ஸைட் பண்ணுவான்னு எனக்கு தெரில. இன்னொன்று என்னென்னா, நான் வண்டியை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாமா, இல்லை புக்கிங்லாம் பண்ணிவிட்டு வண்டி வந்ததுக்கப்புறம் இவளை கூப்பிட்டு போய் வாங்கலாமா அப்படின்னு ஒரு என்ன பிளானில் இருக்குன்னு எனக்கே தெரில. போகிற வழியில தான் முடிவு பண்ணணும். கலர்ஸ் வந்து 2 கலர் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரெட் கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று. அதில் வந்து அங்கே போய் பார்த்துட்டு எது நல்லாயிருக்கோ அதை வந்து புக் பண்ணிடலாம்னு சொல்கிறேன். இது வந்து அவளுக்கு தானே சர்ப்ரைஸு, உங்களுக்கு வந்து இது சர்ப்ரைஸ் கிடையாது. அதனால தான் ஓப்பனாக உங்ககிட்ட எல்லாமே சொல்கிறேன் வீடியோ ஸ்டார்டிங்லேயே. பாருங்கள் அவள் எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கா, அவள் எந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் ஆகிறா அப்படிங்கிறத வீடியோவில் பாருங்கள். ரொம்ப லேட் ஆகுது. இதுக்கு மேலே போயிட்டு வந்துட்டுனா ஏன் லேட்டு, என்ன லேட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு கமிட்மெண்ட் கிளம்பிட்டு இருக்கா, அவள் வீட்டில் கிளம்பிட்டு இருக்கா. நான் வந்து வெளியே வந்து ஜாலியாக போய் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அக்கா வீட்டில் பையனை விட்றதுக்கு வர சொல்லிட்டேன், ஜாலியாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வாங்க போவோம், போயிட்டு அவள் எப்படி சந்தோஷப்படுறா, எப்படி சர்ப்ரைஸ் ஆகிறா அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போய் நம்ம போயிட்டு வண்டிக்கு வந்து புக்கிங் அமௌண்ட்டும் பேமெண்ட் எல்லாமே கொடுத்துட்டு வந்துடலாம். அப்போ தான் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வண்டி வரும்னு சொன்னாங்க. 2 மணி நேரத்தில் வண்டி எடுத்துடலாம்னு சொன்னாங்க. போவோம். ஷாப்புக்கு வந்துட்டோம். இங்கே வந்து செகண்ட் ஹேண்டு புதுசு எல்லா பைக்கும் அவைலபிளாக இருக்குது. இது ப்ரொமோஷன் நினைக்காதீங்க, நான் காசு கொடுத்து தான் வாங்க வந்திருக்கேன். ப்ளஸ்ஸர் ப்ளஸ்ஸு ரெட் கலர் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதைத்தான் வந்து அவளுக்கு சர்ப்ரைஸாக நம்ம எடுத்து கொடுக்க போகிறோம். அண்ணா உட்காந்து எல்லாம் ஃபில் பண்ணிட்டு இருக்காரு. பேமெண்ட்டு இஎம்ஐலாம் அவ்வளோ அவ்வளோ ஃபில் பண்ணிட்டு இருக்காரு. அவர் எழுதி முடிச்சோடனே சைன் போடணும். நான் அதுக்கு எப்படி ஒரு 10 நிமிஷம் ஆயிரம் சைன் போடுறாரு மட்டுமே. சைன் போடுற 10 நிமிஷம் நிறைய சைன் போடணும். ஏன்னா என் வண்டி செகண்ட் ஹேண்டில் எடுத்தேன், அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக உட்காந்து சைன் போட்டுருந்தேன். புது வண்டிக்கு எவ்வளோ நேரம் சைன் போட போகிறோம் எனக்கு தெரியல. எல்லாரும் ஷோரூம்னு நினச்சி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க. இது வந்து ஷோரூம் கிடையாது.
ஷோரூம் ஷோரூம்னா பார்த்தீங்கன்னா
இது வந்து மல்டி பிராண்ட் ஷோரூம். நம்ம எல்லா பிராண்டும் இங்கே அவைலபிளாக இருக்கும். புது வண்டி எல்லாமே இருக்கும். அதனால தான் இங்கே வந்திருக்கோம். ஆல்ரெடி இங்கே வந்து நான் நிறைய தடவை வண்டி அந்த வண்டி இந்த வண்டியும் செக் பண்ணிட்டு போயிட்டேன். ஆனால் ஒரு வண்டி கூட எடுத்ததில்லை. அதெல்லாம் பெரிய சவால் எனக்கு. சரி, இங்கேயே வந்து அவளுக்கு ஸ்கூட்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஸ்கூட்டி எடுத்து புக் பண்ணியாச்சு. எவ்வளோ நேரம் வந்திருக்கோம்? 3 ஹவர்ஸில் வண்டி வந்துடும். எடுத்துகிட்டு போய் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். சர்ப்ரைஸ் பிளான் என்ன அப்படிங்கிறத நான் இதெல்லாம் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அங்கே நிற்கிறான் பாருங்க, அவன் தான் பண்ண போகிறான். அவனை காமிச்சிருக்கான்.
கடைசியா கடைசியா
அவன் தான் சர்ப்ரைஸ் பிளானு. அவனை வச்சு தான் நீ பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இதாங்க ரெசிப்ட்டு, பில் கட்டின ரெசிப்ட்டு. எவன் பார்த்தாலும் ப்ரமோஷன் போகிறேன்னு வச்சுக்கோங்க. இல்லை. மேலே இல்லை.
ஃபோட்டோ எடுத்துட்டு வரணும். ஒரு 4 ஃபோட்டோ. 4 ஃபோட்டோ என்னோட ஒரு ஃபோட்டோ. ஓகே, அவங்களோட ப்ரூஃப் ஆதார் கார்டு உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டுருக்கேன். சரி ஓகே. சைன் போடுறதெல்லாம் இந்த கையில சொல்லுங்க. கைஸ், நம்ம தம்பி தான் நம்மளுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறான்.
மறுபடியும் வந்திருக்கீங்களா இங்கே?
இங்கே வந்துருக்கணும். ரோடு வந்துருக்கு. வண்டி வாங்கி போகிறதுக்கு அப்போ நீங்கள் வேறு யாராவது பேர் வருதுங்களா? இங்கேயே வருதுங்களா?
ஃபினிஷ். கைஸ், வண்டி வந்து அங்கே வந்துருச்சாமா அந்த ஷோரூமுக்கு. இப்போ தான் கால் பண்ணாங்க. நாங்கள் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம். என் நம்பரும் கூப்பிடாம பவி நம்பருக்கே கால் பண்ணிட்டாங்க. நான் ஆல்டர்னேட்டிவ் அவன் நம்பர் தான் கொடுத்துட்டு வந்தேன். இன்னொன்று இவனும் கூப்பிடுவாங்கன்னு பார்த்தா இவங்க அம்மா கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. அவங்க நம்பரே வந்து கொலாபரேஷன் பண்ணி இது பண்ணிட்டு போயிட்டாங்க. நல்ல வேளை மாட்டில் அவகிட்ட வண்டி ஸ்டிக்கரிங் பண்ணுற கடையிலேருந்து கூப்பிட்டுருக்காங்க, சர்வீஸ் பண்ணுற ஒர்க் ஷாப்லேருந்து கூப்பிட்டுருக்காங்க. இவன் என்னன்னா மாலை போட்டிருக்கான், காவடி கொடுத்துருக்கோம், அது இதுன்னு போய் போய் சொல்லிட்டோம். எப்படியோ தப்பிச்சு வந்துட்டோம். ஸ்டிக்கரிங் பண்ணுற வண்டியை கொண்டு விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, வண்டி வந்து வந்துருச்சாமா. கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வர சொல்லிட்டாங்க. ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இங்கேருந்து பக்கம் தான் வண்டி, ஒரு 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ஹைவேஸு ஒரே ரோடு, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ போக போகிறோம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா சர்ப்ரைஸ் வந்து என்ன பிளான்னு சொல்லிட்டு, அந்த பிளான் இப்போ சொல்லிடுறேன். இங்கே என்னென்னா, நாங்கள் காலையிலே வந்து பவி அம்மு கிட்ட வந்து சொல்லிட்டோம், இந்த மாதிரி இவனுக்கு வந்து வண்டி வந்து புக் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு தெரியாது, இவன் இன்னைக்கு தான் வந்து சொன்னான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கரெக்டாக எல்லாம் வண்டி நேம் வந்து ப்ளஸர் ப்ளஸ்ஸு ரெட் கலரு எல்லாமே சொல்லியாச்சு. இவனோடதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எடுத்துகிட்டே வருவோம். போயிட்டு அன்எக்ஸ்பெக்டடாக இவனுக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்க, அம்மு நாங்கள் அப்படியே போய் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வர போகிறோம். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் என்னென்னா, எப்படியாவது ஸ்கூட்டின்னு ஒன்று கிடச்சிச்சுன்னா ரவுண்டு கேட்பா. அந்த ரவுண்டு கேட்கறத வச்சு வந்து நம்ம அப்படியே கொலாப்ஸ் பண்ணி ஒரு சர்ப்ரைஸாக முடிக்க போகிறோம். அது எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தாலும் அந்த எக்ஸ்பெக்டேஷன் குறையாம அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து நல்லா முடியும்னு நான் நினைக்கிறேன். அவளோட ரியாக்ஷன் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு இவன் தான் அந்த சர்ப்ரைஸை வந்து வெளியே கொண்டு வர போகிறான். அது எப்படி என்னன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. கரெக்டாக பண்ணிடுவீல்ல?
பண்ணிடுறேன்.
உழப்ப மாட்டான்னு நம்புறேன். இப்போ வரைக்கும் எதுவும் உழப்புனது இல்லை, இன்னைக்கு உழப்ப மாட்டான்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம் வீடியோவில் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
வண்டியரா.
அவ்வளோ தடவை சொல்லி விட்டோம். நாங்கள் வரும்போது ஃபோட்டோவே எடுக்காம வந்துட்டோம். என்னோட 4 ஃபோட்டோ கேட்டார், இவனோட ஒரு ஃபோட்டோ இருந்தால் போதும்னு சொன்னார். நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போது மறந்துட்டு வந்துட்டோம். நல்ல வேளை கடை அங்கே தான் இருக்குது, அந்த ஆப்போசிட்டில் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே ஃபோட்டோ ஸ்டூடியோ இருக்கனால பிரச்சனை இல்லைங்க. நம்ம பாட்டு கடைக்கு வந்துட்டோம்.
ஸ்டார்டிங்லேருந்து நான் மட்டுமே இருக்கனால வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் தான் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே இருக்குது. ஏன்னா அவளுக்கு தெரியாமல் வீடியோ எடுக்கிறதால தெரிஞ்சு என்ன சொல்லி வீடியோ எடுக்கிறது எதுவுமே தெரியல எங்களுக்கு. பார்ப்போம் இவனோட பர்ஃபார்மன்ஸ் தான் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு பார்ப்போம். ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு வண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வண்டி அழகாக இருக்குங்க. சீரியஸாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா நல்லா இருந்துச்சுல, குட்டியாக அவளுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. சிவப்பு கலர் ரெட் கலர்னா ரொம்ப அடிக்கும், ரொம்ப ஒரு மாதிரி இந்த எப்படி சொல்றது, மற்ற ஸ்கூட்டிலாம் ரெட் கலர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது கொஞ்சம் க்யூட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நான் உங்களுக்கு வண்டியை காமிக்கிறேன் பாருங்க. சாமி கையில கிடச்சிருச்சு. வண்டியை பார்த்துக்கோங்க, காமிக்கிறேன்னு சொன்னாங்க. ஹெல்மெட்டு, வண்டியோட கதவு ஃப்ரீயா. வண்டி நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. போய் அவளுக்கு சர்ப்ரைஸாக பண்ணுவோம். என்ன பண்றான்னு போலாமா? ஃபர்ஸ்ட் அவ ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். நானே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கு. போலாமா? வெளியே போய் கைஸ் வீட்டுக்கு வந்துட்டோம். பவி கூப்பிட்டு வந்துட்டோம். இது பிரவீனோட வண்டின்னு போய் சொல்லி வச்சிருக்கோம். இப்போ பாருங்க அவன் உட்காந்துருக்கா. அம்மோ ஹாய். அப்படிதான் போய் சொல்லி வச்சிருக்கேன் பிரவீனோட வண்டின்னு சொல்லிட்டு. இப்போ அவள் வந்துட்டு வீடியோ மட்டும் ஒன்று எடுத்து கொடுங்க நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அவளே வந்து மாட்டிட்டா. ஸோ நம்ம வீடியோ எடுக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இது ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு.
வண்டி நம்பர், மாருதி ரெஜிஸ்டர் எல்லாமே ஓட்டுங்கக்கா.
சரி நீ ஓட்டு, நீ ஓட்டி பாரு. சின்ன பிரச்சனை இல்லை, ஓட்டலாம்ல. ஃபர்ஸ்ட் ரவுண்டு
ஓட்டணும் ஓட்டணும் ஓட்டுங்க. ஏன்க்கா
லைட்டா வெயிட்டா தான் இருக்கு எப்பவும் போல.
ஸ்டாண்ட் எடுத்துட்டேங்க, அப்பா ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டாண்டு
அக்கா பையன் மனசை விட்டுருவான்.
ம்.
பார்த்து ஓட்டுமையிலே பாவம் உனக்கு தான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு கொடுத்துருக்கான். நாங்கள் கூட நீ ஓட்டலடி, சத்தியமா நாங்கள் கூட ஓட்டல, அவன் தான் ஓட்டியிருக்கான்.
நான் போய் கேட்கறேன்.
பயமா இருக்குடா.
போ போ போ.
ஏய் புது வண்டி வேறடா.
ஏ நீ போ, எப்பவும் போல அந்த வண்டி எப்படி ஓட்டியோ அதே மாதிரி ஓட்டு.
போங்கக்கா, பயப்படாதீங்க. அந்த வண்டியெல்லாம் ஓட்டுவீங்க.
அதை விட சின்னது தானே, ஓட்டு ஓட்டு.
வேணா கீழே போட்டுறோம்னு பயமா இருக்கு.
பூஜா ஓட்டு பூஜா.
போங்கக்கா, டியோ மாதிரி தான்க்கா.
வெயிட் இல்லைனா டியோ மாதிரிதான், கீழே போட்டுறோம்னு பயமா இருக்கு.
அப்படியா?
நீ அப்ப பின்னாடி உட்காந்துக்கோண்ணா.
சரி, நான் பின்னாடி போகணும்.
நான் உட்காந்துக்கிட்டுமா?
ஆ
ஆ
அண்ணா உட்காரலாமா?
என்னக்கா
பாவம்டா அவன்.
உட்காந்துருக்கீங்களா?
கேள்வி போயிட்டு வாங்க, போயிட்டு.
இல்லை நீ யாராச்சும் ஓட்டணுமாடா?
இல்ல இல்ல போயிட்டு
ஆ சரி போகலாம்.
Right right right.
இப்ப எப்படி போறது?
சரி கொஞ்ச நேரம் கழிச்சு ஓட்டிக்கிறியா?
சரி இரு இரு இரு, பின்னாடி வா, பின்னாடி போ.
ஆ எப்படி போறியா?
ம்
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா நான் இடிக்கலாம், இடிக்க மாட்டேன்.
செவுரு
உன்னை கொஞ்சம் பின்னாடி தள்ளுறேன்.
அவன் வண்டி செவுருமும்
போய் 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 எப்படிக்கா திருப்புங்க, அப்படியே திருப்புங்க. டியோ மாதிரி தான்.
பயமா இருக்கே.
திருப்பமும்.
இல்ல அங்கேயே அடிச்சுட்டேனா புது வண்டி.
அம்மா தாய் திருப்புமா கொஞ்சம்.
அவ்வளோதான்க்கா.
அவ்வளோதான் திருப்பு. அவ்வளோதான்
இதுவே எட்ட மாட்டேங்குது.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
எனக்கும் வாங்கிட்டாடா.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கும்.
சரி சரி சார் ஆஃப் பண்ணு.
வெயிட்டும் இல்ல. உள்ள போய் நிறுத்திடுவேனா? வீட்டுக்கு போறீங்களா?
அவன் இங்கே தான் இருக்கான். போறான் நீ போ. ஏன்னா பின்ன ரிவர்ஸ்ல என்ன போயிட்டு இருக்க? ஃப்ரண்ட்ல போய்.
ஐயோ திரும்ப போறது என்னங்க திரும்ப
வாடா வாடா தம்பி நல்லா இருக்கா? என்ன பண்ற? சைட்ல நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. எனக்கு ஒண்ணு வாங்கி தருவா?
எவ்வளோ ரசனை வந்துச்சு? எவ்வளோ வந்துச்சு?
94 ரூபா கிட்டத்தட்ட வந்துச்சுன்னா.
வா அவன்கிட்ட கேட்டுக்கோ, டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோ.
இப்ப 94 ரூபாயா?
ஆமா 15 ரூபா கட்டணும்.
எவ்வளோண்ணா கட்டினீங்க? இந்த இதெல்லாம் ஏன்டா விளாக் எடுத்துட்டு இருக்க?
ஏய் டீட்டெயில்ஸ் தேவைப்படும்ல.
இது வீடியோ எடுத்துட்டு இருக்கிறியா?
ஆமா வீடியோ எடுத்துட்டு இருக்கான்.
15 ரூபா கட்டினீங்களா?
ஆமா.
மாசம் மாசம்? ஏ நம்மளுக்கு இஎம்ஐ போட முடியுமாடா?
புரியல.
நம்மளுக்கு இஎம்ஐ போட முடியுமா?
போட்டுக்கலாம்.
ஆனா நான் ஃபுல் கேஷ்ல தான் எடுப்பேன்.
நில்ரசனா உன்னை வச்சு ஒரு செலிப்ரேஷன் பண்ணிக்கலாம்.
என்னடா செலிப்ரேஷனு?
ஆமாம் பாட்டி பாம்பெலாம் வச்சிடலாம். நேமி நில்ரஸ் நேமி.
நான் வெடிக்கிறேன்.
இல்லை இல்லை நீ
ஏ பூர்ணி வரட்டும் எல்லாரும் சேர்ந்து.
ம் ம் இல்லைண்ணா, சின்ன தம்பியை வச்சு அடிக்க வச்சிடலாம்.
சின்ன வச்சு அடிக்கலாம்.
ஆமா நானே வெடிக்கிறேண்ணா. இங்கேனா வெடிக்கிறேன்.
ஏய் பூர்ணி வரட்டும் எல்லாரும் சேர்ந்து.
நான் ஒன்னம் போன மாதிரி
அக்கா அது அந்த அக்கா வந்ததுக்கப்புறம் இவன் கோயிலில் போய் பூஜை போடுவான்ல, அப்போ நான் போய்க்கலாம்.
இல்லை இல்லை அவனே ஆ அப்போ இது பண்ணிக்கிட்டோம். வெடிச்சிரசனா.
ஏய்
ஏய் சாமி அவன்கிட்ட கொடு சாமி.
வெடிக்கலாமா?
அண்ணா தாங்கண்ணா.
இல்லை சாவி வண்டியில மாட்டி வச்சிருங்க.
நீங்களே வைக்க, நீங்களே வைக்க.
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
ஏக்கா
இல்ல பரவாயில்ல
வச்சிடறேன் வச்சிடறேன்.
சரி இல்லாட்டி சாவி தினார்னா கையில் கொடு.
வச்சுக்கோங்க. நான் அடிக்கிறேன்
சாவி தினார்னா கையில் கொடு.
நான் தான் வெடிப்பேன், நான் தான் வெடிப்பேன்.
சரி கொடு, நான் வச்சுக்கிறேன் கொடு. சாமி வேண்டாம்,
வேண்டாம், நீங்க வச்சிருங்க.
உங்க வண்டிக்கு நீ.
நீ உட்காந்துக்கோ. உட்காந்து நீ உட்காந்துக்கோ.
உட்காருங்க.
ஏய் ஒன்றும் பிரச்சனை இல்லடி, உட்காரு.
உட்காரல.
நான் இல்லைண்ணா இருண்ணா.
வண்டி ஓட்டி பார்க்கறேன் நீங்க.
நான் நீ சாவி சும்மா பவைக்கு கையில் கொடுக்குற மாதிரி வை.
இல்லை ஏய் நீ உட்காடி வாடி.
அவர் உட்காரட்டும்.
ஏய் அம்மு
அது அவரு வண்டி நான் எப்படி உட்காருவேன்?
அக்கா ஒரு வீடியோ தானேக்கா.
சரி இருந்துட்டு போதும். அவன் வந்து அதை வெடிச்சு என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறான். உட்காரு வா.
வீட்டுக்கு
ஏய் உன்னை வச்சு அவன் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறான். நீ உட்காடி கொஞ்சம், ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க? ஆ
வெடிக்குமா இது?
வெடிக்கு வெடு திருப்பு. வா என்ன வண்டி வேணாம் மனுஷனா?
வேணாண்ணா,
பட்டை கொடுத்துடலாம்ல. இந்தா
நானே வச்சுக்கவா?
வச்சுக்கோ. ஓகே.
நானே வச்சுக்கிறேன்னா
வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க.
அவங்க அம்மா அவ்வளோதான், சண்டைக்கு இங்கே வந்துடுவாங்க.
அவங்க அம்மா எதுக்கு சண்டைக்கு வராங்க?
உங்க அம்மா தான் எடுத்து கொடுத்தாங்க. என்னங்க பூர்ணி கிட்ட இருந்தலாம்.
யார் சொன்னா?
ஆ சரி நீ வச்சுக்கோ, வண்டி நீயே வச்சுக்கோ.
பூர்ணி
உங்க வண்டி தான்க்கா,
ஏன் அழுகுற? ஏன் அழுகுற?
எனக்கு இந்த மாதிரி வண்டி வேணும்.
உனக்கு வேணுமா? வேணுமா? வச்சுக்கோடி, இதை வச்சுக்கோ.
வச்சுக்கோங்க.
அக்கா அழுகுதுண்ணா.
என்கிட்ட காசு இல்லை, நீ வச்சுக்கோ. உனக்கு எடுத்து தரேன், அப்புறமா எடுத்து தரேன். ஏய் எதுக்கு அழுகுற? உனக்கு வேணுமா? உங்களோட ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது புடி, இது புடி, ஒரு நிமிஷம் புடி. ஏ சரி இதை புடி, ஒரு நிமிஷம் இரு.
புது வண்டி தான் வேணும்.
இது என்ன பழைய வண்டியா? அது புடி.
இதுவும் புது வண்டி தானே.
இப்படி இது பண்ணிட்டியா? ஏ அட ஒரு நிமிஷம் புடி.
உங்களோடது.
ஸ்டார்ட் பண்ணு. ஸ்டார்ட் பண்ணிட்டியா? இது நம்ம வண்டி தான். உன் மேலே ப்ராமிஸாக காலையில் போய் உனக்கு புக் பண்ணி எடுத்துட்டு வந்த வண்டி தான்.
ஏன் எல்லாம் பொய் சொன்னீங்க?
கேட்டே இருந்தேன், சங்கடமா போயிடுச்சு.
அவன் வண்டி நான் ஏக்கா விளாக் எடுக்கணும்?
என் வண்டி நான் ஏன் விளையாட எடுக்கணும்?
ஆமால
அது அது இல்லை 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 இல்லை
சத்தியமா சொல்றேன், நான் வண்டி ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்குலாம் போகல. ஸ்டிக்கர் ஷாப்ல சர்வீஸ் விட்டு சர்வீஸ்க்கே 5 மணிக்கு மேலே ஆயிரும்னு சொல்லிட்டாங்க. நான் உனக்காக எடுத்துட்டு வந்த வண்டி.
பொய் சொல்லாதீங்க.
சீரியஸா
ஏய் நான் உன் மேல ப்ராமிஸ் பண்ணிட்டேன். இது நம்மளோட ப்ளஸ் ப்ளஸ். இது பில் எடுத்துட்டு வரட்டுமா? காலையில காசு கட்டிட்டு வந்தது. சத்தியமா அவன்லாம் ஓட்டிட்டு வரல, நான் தான் ஓட்டிட்டு வந்தேன்.
எப்போ வந்த?
அங்கே ஷோரூம்லேருந்து நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓட்டி வந்து நான் அவனுங்களை போய் பாட்டி பாம்பு வாங்கிட்டு வந்து இது பண்ணுறா அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தேன்.
எப்போ நம்மளே இல்லைங்க. வண்டியோட ஹெல்மெட் எல்லாம் உள்ளதான் இருக்கு, போய் பாருங்க.
வீட்டில் தான் வச்சிருக்கேன்.
எடுத்துட்டு வா,
நிறைய அப்பயே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு.
ஹெல்மெட்டா? ஹெல்மெட் பாக்ஸில் வேணுமா?
எடுத்துட்டு போனா
பார்க்கணும். நம்ப மாட்டேன்.
நான் எடுத்துரும்.
என்னடா சரி வரேன் இங்கே.
வீடியோ எடுக்காத. என்னோட வண்டியா?
சர்ப்ரைஸ் கான் ராங்னு போடுங்க.
எல்லாரும் ஏமாத்திட்டு.
பண்ணுங்க.
அங்கே பாருங்க, வந்துச்சு உங்களோட அப்பா.
அவனோட ஹெல்மெட் அவன் எதுக்கு நம்ம வீட்டில் வைக்கிறான்? இங்கே பாரு. டேய் நீனும் நம்ப மாட்டேன்.
தா கா ரவிக்கா காவடிக்கு ஃபோன் பண்ணாங்கல்ல, அது இதுதான்.
போதுமா பில்லு? அது நான் பயந்துட்டே இருந்தேன் தெரியுமா, கண்டுபிடிச்சிருவேன்.
அட பாவி ஏமாத்துக்காரனுங்களா.
பேர் யார் பேர் போட்டிருக்கு?
தினகர்
நீ வந்திருந்தாதான் உன் பேர்ல பண்ண முடியும். நான் தான் போயிட்டேன், அதனால தான் பேர் மாத்திக்கலாம் உன் பேர்ல.
அதெல்லாம்
ஹாப்பியா? ஆ ஹாப்பி.
ஹெல்மெட் பாக்குறேன்.
பிடிச்சிருக்கா கலரு?
என் ஃபேவரட் கலர் எனக்கு பிடிக்காம இருக்கும். நான் ரெட்டு ரெட்டுன்னு சொல்லும் போதே எனக்கு மனசு இல்லை.
அதனால தான் அதை எடுத்தேன். அதனால தான் நான் ரெண்டு ரெண்டு
பார்க்கும் போதெல்லாம் எனக்கு
எதுக்கு அழுத?
எதுக்கு அழுதீங்க?
எனக்கும் வண்டி வேணும்னு ஆசைதான்.
இங்க பாரு, ஃபோட்டோலாம் எடுத்துட்டு வந்தேன் போயிட்டு. நானும் அவனும் பாவம் எனக்கு வேண்டி அவன் வந்து ஃபோட்டோ ஸ்டுடியோவில் உட்காந்துட்டு பாவமாக இருந்துச்சு அவனை பார்க்கறதுக்கு.
எதுக்கு?
அது ப்ரூஃப் கொடுக்குறதுக்கு.
ஏய் நீ அழகா இருக்குடா அதுல.
நீ அதெல்லாம் விடு, நீ வண்டி நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லு. உனக்கு பிடிச்சிருக்கா?
வண்டி சூப்பரா இருக்கு.
ஆ அம்மாட்டையும் சொல்லிட்டேன். அதனால தான் நீ நடந்து வருமா அம்மா சின்ன தம்பி வருதுன்னு சொன்னேன்.
எல்லாரும் சேர்ந்து. எங்க அம்மாக்கு தெரியுமா?
காலையிலேயே சொல்லிட்டேன்.
எங்க அம்மாக்கு தெரியுமா?
அம்மாட்ட உங்க அம்மாட்ட எடுத்து தரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எப்போ எடுத்து தரேன் என்னன்னு சொல்லலை. ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா?
எங்க அம்மாவுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அப்படியே லைன்லேயே அப்படியே சொல்லிடலாமா?
போயே கத்து.
ஆ ஏய் அப்படியே சொல்லிடலாமா? மொபைல் உன்னோடது ஃபோன் கொடுறா.
சரி போதும், எதுக்கு லாக் இருக்கு, வெக்கமா இருக்கு.
ஆ எடுக்கணும்.
இது என்னோட வண்டி.
இதில் உங்கள் அம்மாவோட ஹாப்பியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கணும்.
ஏய் எனக்கு கனவா நனவான்னு தெரியல.
பிடிச்சிருக்கா இல்லையா?
ரொம்ப வெஸ்பா ஃபீல் வருது எனக்கு.
தனியாக ஓட்டிருக்கியா?
ஏய் திருப்புனாதான் ஓட்டி பழகுவேன்னு சொன்னா, வாங்கி தருவேன்னு சொன்னா.
அது புக்கிங் போட்டு வந்து அப்படி சொன்னது.
இல்லை டெய்லி நீ கேட்க கேட்க எனக்கு கஷ்டமாக இருக்கு. டெய்லி கேட்டே இருக்கு, கேட்டே இருக்கு, கஷ்டமாக இருக்கு எனக்கு ஒரு மாதிரி.
நேற்று ஒரு வாரத்துக்கு வண்டி ஓட்ட ஸ்டார்ட் பண்ணல. அடுத்து ஒரு 5 நாளைக்கு அப்புறம் நைட்டு 2 மணிக்கு எந்திரிச்சு எனக்கும் வண்டி வேணும்டா வாங்கித்தாடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை தர இப்ப வந்து கொஞ்சம்
நான் அம்மா எடுக்க மாட்டேங்கிறாங்க.
கோயில் ஒர்க்கில் இருப்பாங்க. ஏன்னா எங்கள் அம்மா சிவன் கோயிலில் இருக்காங்க.
கோயில் போயிருக்காங்களா?
ம் ம்
சரி வந்தோடனே சொல்லிடலாம். திருப்பி கொடுத்தாங்கன்னா சொல்லிடலாம். அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். I'm very happy. நான் ஹாப்பியாக இருக்கேன் வண்டி எடுத்து கொடுத்ததுல.
நம்பர் பிளேட்லாம் ஒட்டி கொடுத்துருவியா?
2 days time இருக்குது. ஆர்டிஓ போகணும். நாளானிக்கு கொண்டு வந்து வர சொல்லியிருக்காங்க. நாளானிக்கு தானடா? சனிக்கிழமை தானே?
எதுக்கு என் வண்டி எதுக்கு விடணும்?
ஏய் அப்போ தான் நம்பர் பிளேட் இது பண்ணுவாங்க. ஆர்டிஓ
யார் ஓட்டி தருவா? எங்க எடுத்த? எங்க எடுத்த?
அன்னைக்கு நம்ம போய் கேட்டு போவாங்க. நீலாம்
இதே இது கேட்கல, நம்ம இதுதான் கேட்டோம். என்ன ஜஸ்டா?
ஜஸ்ட்டு வெயிட்லெஸ்ஸான வண்டியில் எது நல்லா இருக்கும்னு கேட்டேன்.
ஜஸ்ட்.
இதை சொன்னாங்க, அப்படியே எடுத்தாச்சு.
ஆனா பயமா இருந்துச்சு, நான் அவர் வண்டின்னு சொல்லி இடிக்காம பண்ண.
ஹாப்பியா? இப்போ நம்ம வண்டினே அடிச்சிருப்ப
அப்போ வண்டி தான் இடிச்சுட்டு தான் போவேன்.
அதான்.
பாத்தியா?
Thanks.
தேங்க்ஸா சொல்லலாமா நீ ஹஸ்பண்டுக்கு?
Thanks. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி போ, அப்படியே அந்த வண்டி எப்படியே ஓட்டிட்டு போயிட்டு.
இது வந்து இண்டிகேட்டரா?
அது வந்து ஒயிட், இதுதான் இண்டிகேட்டர். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது இண்டிகேட்டர். ஆ
இந்த வண்டி அப்படியே திருப்பிட்டாங்க போய்.
ஆ
எங்கள் அம்மா வந்து அவகிட்ட காமிச்சிட்டு அவ என்ன சொல்றான்னு பார்த்துட்டு கொண்டு வந்து காமிங்கன்னு சொன்னாங்க. போயிட்டு அவங்ககிட்ட காமிச்சிட்டு வந்துருப்போம்.
திருப்பி தரியா? திருப்பி தரியா?
ம் சரி சரி. இது சிம்பிள் தான். இங்க பாரு.
எல்லாத்தையும் வச்சு ஒவ்வொரு குடிக்கிறேன். ஏய் ஃபுல்லா திருப்பாதடா, மெதுவா திருப்புடா.
ஏய் இது சும்மா திருப்புறதான். இது அந்த வண்டி மாதிரி பெருசா இல்லை, இது ரொம்ப சின்னது.
தள்ளு தள்ளு தள்ளு.
தனியா போ, தனியா போ.
தனியால போல கால் முட்டுது.
இல்ல தனியா போங்க, எடுத்துருவாங்க, எடுத்துட்டாங்க, நீ போ, தனியா போ.
அப்படியே கால் எத்தல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ போ, எப்போ போ. நம்ம வண்டி தான் தைரியமா ஓட்டும்.
ஏமாத்திட்டீங்களா? சேர்ந்து
நல்லா இருக்கா?
வாங்க, உட்கார கூட்டிட்டு தரேன். போங்க, வாங்க.
அது சரி.
ஒரே ரவுண்டு
உட்காருமா, ஓட்டுவோமா?
அது வரைக்கும் போய் நடந்து வந்துருங்க.
நான் ஏறி பண்ணலான்னு தள்ளி
தள்ளி எல்லாம் விட மாட்டேன். ஒரே ரவுண்டு.
ஒரே ஒரு ரெண்டு தீனா விட
வெயிட்டு வெயிட் பண்ண முடியாது, பேலன்ஸ் பண்ண முடியாது.
நீங்க வாங்க.
வெயிட் கண்ட்ரோல் பண்ண முடியாது என்னால.
சரி விடு, நீ அங்க அம்மா இல்ல, ஏய் இல்ல, என்ன வச்சு ஓட்டிட்டு இல்ல, அப்புறம் வெயிட் கம்மியா இருக்கிற ஆள் யாராச்சும் உங்க அம்மா வச்சு ஓடு, அதுக்கப்புறமா என்ன ஓட்டு.
நீங்க உட்காருங்க, பின்னாடி அவன் உட்காந்துக்கிட்டோம். அவன் கண்ட்ரோல். வாங்க நீங்க. நான் நீங்க ஓட்ட சொல்லவா? வாங்க வாங்க.
சரி சரி, ஓகே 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 ஓகே.
ஒரே ரவுண்டு மட்டும் வாங்க.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
சூப்பரா இருக்கு. யார் பிளான் இது? ஒவ்வொரு வாட்டி ஏமாத்தி, ஒவ்வொரு வாட்டி ஏமாத்திடுறீங்க.
ஃபேமிலியே
அந்த கட்டில் மாதிரி.
வாங்க.
இல்லையே, வண்டி ஓட்டணும்னு ஆசைப்பட்டேன். அவங்க வண்டி இவங்க வண்டி எடுத்து ஓட்டுறதுக்கு சிவனே நம்ம வண்டி இருந்தா எப்ப வேலையே ஓட்டிக்கலாமே.
ஆமா, அது கரெக்டு தான். அதுதான் கேட்டே இருந்தேன். இப்பெல்லாம் வாங்கி தர மாட்டேன், அதுக்கெல்லாம் ஒரு வருஷம் ஆகும் அப்படின்னா.
அப்புறம் அன்னைக்கு கொடிவேரி போகலான்னு ஆசையா பேசிட்டு இருந்தேன்.
வண்டி இல்லாதனால போக முடியல.
இனி அடுத்த வாரம் போகலாம்,
அடுத்த வாரம் போயிடலாம்.
போலாம்.
அடுத்த வாரம் போகலாம்டா.
சரி நீங்க வாங்க உட்காருங்க.
என் ஃபோன்
நான் வர
அங்கே வச்சு எடுத்துட்டு போடா.
ஒரு 10 நாள் ஆகுது மட்டும்.
இல்லை, நீ ஃபுல்லாக கண்ட்ரோல் கிடச்சதுக்கப்புறம் அவங்க வந்துடுவாங்க.
அதைத்தான் சொல்றேன் நான். அதாவது வந்து ஒரு பின்னால் வந்து 2 பேர் உட்கார வச்சு ஓட்டலாம், ஒரு ஆள் உட்கார வச்சு ஓட்டினாலும் 2 பேர் உட்கார வச்சு ஓட்டினாலும் அது அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணி.
அவங்க உன் சேஃப்டிக்கு சொல்கிறாங்க. வண்டி பிடிச்சிருக்கா? ம், சத்தியமா என் மேலே ப்ராமிஸா?
சத்தியமா இன்னும் நம்ப முடியல, இன்னும் நம்ப முடியல. இது எனக்கு தான் எடுப்பீங்க.
இப்போ திடீர்னு இந்த வண்டி உனக்கு இல்லை, உண்மையாலுமே அவனோட இருந்தான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன்?
செருப்பால் அடி.
இல்லை இல்லை, உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான், பயப்படாத,
இப்படி ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடாது. என் பாத்தியா, இப்ப நம்பவே முடியாது எதுவுமே.
உனக்கு தான்ப்பா.
ஆனா உனக்கு தான் நானே சொல்றேன் இல்ல
ஏ பில்லுலாம்
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு களவாணிங்க.
தலைவலிகள்.
ஏ பில்லுலாம் காமிச்சிடல உங்ககிட்ட, ஏன்டா
ஏன் நீ பேர் போட்டு அவருக்கு எடுத்து கொடுத்துருக்கலாம்ல?
இன்னைக்கு தைப்பூசமா,
நீ வேற.
அந்த அளவுக்கு கூட எனக்கு அறிவு இல்லைன்னு நினைக்கிறான்.
அங்க பாரு, அங்க பாரு.
இன்னைக்கு தைப்பூசமா நியூ இயர் அன்னைக்கு நீ கட்டில் கேட்ட, கட்டில் வந்து கீழே படுக்கிறதுக்கு பெட்ல படுக்கிறதுக்கு சிரமமா இருந்துச்சா? அதனால என்ன பண்ணணும், அது ஒரு சர்ப்ரைஸ். நாங்க என்ன இதுக்கு எடுத்து கொடுக்கலாம்னு நினைச்சோம், எதுக்கு பர்த்டே அது வேண்டாம் அப்படின்னு தான் ஒரு குட்டி ஒரு குங்கும சிமிழ் எடுத்து கொடுத்துட்டு அதுல இருந்து பிளான் பண்ணிட்டு
கூட்டு களவாணி.
பண்ணி பண்ணி இன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு நிறைவேற்றி.
அம்மாவும் மகனும் சேர்ந்து இதுல இதுங்க வேற.
சரி ஓகே, பிடிச்சிருந்துச்சுல கைஸ்? இந்த சர்ப்ரைஸ் வீடியோ நல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க உங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ பாய் ஃப்ரெண்டுக்கோ ஹஸ்பண்டுக்கோ ஒய்ஃபுக்கோ ரிலேஷனுக்கோ, ஏன் அப்பெல்லாம் இது பண்ண முடியாது, ஃபுல்லாக தான் போடுவேன்.
நான் அழுததெல்லாம் அதில் கட் பண்ணிடுறேன். நான் அழுகிறது நல்லா இருக்காது.
கைஸ் நீங்கள் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸ்கூட்டி நல்லா இருக்கா கமெண்ட் பண்ணுங்க. இவளுக்கு இது நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஸ்கூட்டிலாம் நல்லா தான் ஓட்டிட்டு இருந்தா, இந்த ஸ்கூட்டி வந்தோடனே புதுசாக இருக்குன்னு அப்படியே பதட்டத்திலேயே வந்து பயந்துட்டே ஓட்டிட்டு இருக்கா.
ஹைட் வெயிட் கரெக்டா தான் இருக்கு.
ஒரு 2-3 நாள் ஓட்டினா பழகிடுவா. டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் எல்லாமே வச்சு ஓட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க அவளே.
தரம் ஸ்கூட்டி மாதிரி வராது.
டியோ மாதிரி வரல.
ஓகே, இந்த வீடியோ இதோட எண்ட் ஆக போகுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்டான வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னா பெல் ஐக்கான மறக்காம ஆலில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.
பாய்.
பிடிச்சிருக்குல?
ம்.
ம்.